வணக்கம், நான் மருத்துவர் நாமு சரண், தமிழ்நாடு மருத்துவ மாணவர்கள் சங்கம் வெளிநாட்டு மருத்துவ பட்டதாரிகள் பிரிவின் தலைவர். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா, என்எம்சி சார்பாக வந்துட்டு 7.5% இடஒதுக்கீடை வந்துட்டு 20% உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக என்எம்சிகிட்ட கேட்டிருக்கோம். ஆனால் என்எம்சி சார்பாக வந்துட்டு 7.5லேருந்து இன்னும் உயர்த்தாமே இருக்காங்க. இது வந்துட்டு மற்ற மாநிலங்களில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எடுத்துக்காட்டுக்கு வந்துட்டு டெல்லி போன்ற மாநிலங்களில் வந்துட்டு அவங்க வந்துட்டு 10% உயர்த்தணும்னு சொல்லி கோரிக்கை விடுத்ததை அடுத்து அவங்களுக்குலாம் வந்துட்டு அந்த சதவீதம் உயர்த்தப்பட்டிருக்கு. இங்கே 7.5லிருந்து 20% உயர்த்த சொல்லி 2022லேயே வந்துட்டு தமிழக முதலமைச்சர் வந்துட்டு கேட்டிருக்காரு. ஆனால் தற்போது வரைக்கும் வந்துட்டு அதுக்கான எந்த முடிவும் வந்துட்டு என்எம்சி மூலியமாக எடுக்கப்படவில்லை. அதுக்கான இதை மறுபடியும் நம்ம கேட்டோம் அப்படின்னா, இங்கே இருக்க தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் முதல்ல நீங்கள் வந்துட்டு பயிற்சி மருத்துவர்களை போடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் அதை பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தனியாரை பற்றி வந்துட்டு என்எம்சி வந்துட்டு சொல்ல வேண்டிய அவசியங்கள் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு போதுமான அரசு மருத்துவக் கல்லூரிகளோட சீட்ஸ்களே நிறையா இருக்குது. அதை வந்துட்டு ஃபில் பண்ணி தந்துட்டாலே போதும். மாவட்ட மருத்துவக் கல்லூரி, மாவட்ட மருத்துவமனைகள் அப்படிங்கிற லிஸ்ட்டில் வந்துட்டு இன்னுமே நிறையா பெண்டிங்ஸ் இருக்குது. அது இன்னும் போடாமே இருக்காங்க. 2022க்கு முன்பாக போட்ட லிஸ்ட்டை வந்துட்டு தற்போது வந்துட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதற்கும் உடனடியாக நடவடிக்கை எடுத்தால், அதுலேயும் ஏகப்பட்ட பயிற்சி மருத்துவர்கள் போட்டால், மக்களின் நலன் கருதி போட்டால் மக்களும் நலன் பெறுவாங்க. இங்கே இருக்க பயிற்சி மருத்துவர்கள் 2 வருஷமாக 1000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் சும்மா இருக்கிறவங்க, அவங்களும் போய் பணியும் செய்வாங்க. இதை கருத்தில் கொண்டு தமிழக அரசும் மத்திய அரசும் இது உடனடியாக வந்துட்டு நடவடிக்கை எடுக்கணும். நன்றி.